அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு சொன்னால் ஃப்ரூட் ஜெல்லி தான் செய்ய போகிறோம். நோன்பு திறக்கிறதுக்காக என் குழந்தைங்க கேட்டாங்கன்னு சொல்லி இன்றைக்கி ஃப்ரூட் ஜெல்லி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வாங்கியிருக்கிறோன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஜெல்லி செய்கிறதுக்கு அகர் அகர் எடுத்துருக்குறோம். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்கும். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி இது வாங்கியிருக்கிறேன். இதை வந்து முதல்ல பதினாறு கிராம் எடுத்து நான் சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். அகர் அகர் பத்து நிமிஷம் ஊறட்டும். இது ஊறினா தான் நம்ம ஜெல்லி செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் முந்நூற்றம்பது கிராம் நான் சுகர் எடுத்துருக்கிறேன் பவுட்ரு பண்ணுறதுக்காக. எங்களுக்கு சுகர் கம்மியாக போதும், அதனால் நான் முந்நூற்றம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டதுன்னு ஒரு ஐம்பது கிராம் சேர்த்து போட்டுக்கோங்க. அடுத்து ஜெல்லி செய்கிறதுக்காக ஒரு பவுலில் ஒரு லிட்ரு தண்ணி நான் எடுத்துருக்கிற அளவு. தண்ணி சூடானதும் நம்ம சுகர் ப பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அது இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணியும் சுகர்
சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கிற அகர் அகரும் அந்த சுகர் தலேயே க போட்டுக்கலாம். போட்டு கைவிடாமல் இலக்கிட்டே இருக்கணும். சுகரும் அகர் அகரும் ஒன்றா கலந்து இது நல்லா நம்ம கரைச்சி வச்சதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கொதித்தாலே இது போதும். பத்து நிமிஷம் கொதிச்சதுமே இது அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது மிக்ஸ் பண்ணி வச்சது சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம என்னென்ன ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்கிறோன்னு வாங்க பார்க்கலாம். ஆரஞ்சு பழம் நான் விதையை எடுத்து வச்சுட்டேன். சப்போட்டா பழம், ஸ்ட்ராபெரி, மாதுளம்பழம். அது கூடவே நான் கொஞ்சம் கிவி ஃப்ரூட் எடுத்துருக்கிறேன், திராட்சை எடுத்துருக்கிறேன், ஆப்பிள் எடுத்துருக்கிறேன். எல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. கொஞ்சமாக கொஞ்சமாக செவ்வாழைப்பழமும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தர்பூசணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முதல்ல எந்த பாத்திரத்தில் நம்ம ஜெல்லி செட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ரெண்டு கரண்டி அளவு ஜெல்லி மிக்ஸை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைனில் ஃப்ரூட்ஸ் அரேஞ்ச் பண்ண பிடிக்குதோ அந்த டிசைனில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஸ்ட்ராபெரியும் கிவி ஃப்ரூட்டும் வச்சுருக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி ஸ்லோவாக ஒரு ரெண்டு கரண்டி திருப்பி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஜெல்லி மிக்ஸையும் மேலால் திருப்பி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைனில் ஃப்ரூட்ஸ் அரேஞ்ச் பண்ண பிடிக்குதோ அதே டிசைனில் பண்ணிக்கலாம். ஏன்னா கீழ் லேயர் இப்போ டிசைன் பண்ணுறதுல தான் நம்ம கம் ஜெல்லி செட் ஆகி நம்ம கமுத்தி எடுத்து பார்க்கும்போது கீழ் லேயரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக செட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம கீழ் லேயரை ஃபஸ்ட்டு அழகாக செட் பண்ணிக்கலாங்கிறது.
அதுக்கப்புறம் நம்ம
அதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயரும் ஃப்ரூட்ஸை போட்டு ஒவ்வொரு லேயருக்கும் ஒவ்வொரு கரண்டி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட் ஜெல்லியும் ஊற்றிட்டே வரலாம். ஒரு கரண்டி ஃப்ரூட் ஜெல்லி, ஒரு கரண்டி லேயர், ஒரு க ஒரு லேயர் ஃப்ரூட்ஸுன்னு மாற்றி மாற்றி நம்ம ஃபுல்லாக செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஆரஞ்சு பழத்தை நான் மேலே மேலே ஆரஞ்சு பழத்தையும் போட்டு நான் செட் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம ஃபுல்லாக செட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கிற லாஸ்ட்டாக இருக்கிற அகர் அகர் மிக்ஸையும் நம்ம ஃபுல்லாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் கரெக்டாக நாலு மணி நேரம் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரூட் ஜெல்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாலுமே ஜெல்லி சூப்பராக வந்திருந்தது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் இஃப்தாருக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.